இது மட்டிகல்.
ஆயா.
ஐயா, மீன். ரெண்டு மட்டிகல் போட.
எதுண்ணா அது காமிங்கண்ணா?
சூப்பராக இருக்கும். அதே தான் இது. அது நத்தை, இது மட்டிகல். இது சிப்பி, அது ஒரு இது கிளிங்க மாதிரி இருக்குமில்ல.
ஆ சரிண்ணா, எவ்வளோண்ணா அது?
இது 80 ரூபா.
ஃபிங்கர் சிப்ஸ் எவ்வளோண்ணா?
100 ரூபா.
ஃபிங்கர் சிப்ஸ் ஒன்று, மட்டிக்கால் ஒன்று.
ஆ, மட்டிகல் ஒன்று போட.
அண்ணா கொஞ்சம் பார்சல் போடுங்கண்ணா.
கவலையே படாது, அருமையாக போட்டு.
வேறு என்னண்ணா இருக்குது? கடமா இருக்கா?
கடமா மீன் செனை, ஆட்டு ரத்தம், ஆட்டு போட்டி, சொறா புட்டு, மட்டன் liver.
அண்ணா ஒரு கடமா ஒன்றுண்ணா.
கடமா ஒன்று போட்டு.
அது ஃபிங்கர் சிப்ஸ் தாண்ணா, சின்ன பீஸ் கொடுங்க.
ஆமாம் ஐயா, வேகணும். அதான் போட்டுக்கிறோம். அது வேவாத தானே வச்சுக்கிறோம்.
இல்லை இல்லைண்ணா கொடுங்க. வேறு என்னண்ணா இருக்குது?
அதான் போட்டி இருக்குது, சொறா புட்டு இருக்குது, சிக்கன் பெப்பர் இருக்குது, கொடுவா மீன், நெத்திலி மீன், கொடுவா மீன் 65.
போன்லெஸ் இருக்குங்களா?
அது போன்லெஸ் தான் மீன். முள்ளே இருக்காது நம்மகிட்ட இருக்கிற மீன்லாம்.
அண்ணா சொரா புட்டு ஒன்று.
ஓகே ஐயா.
என்னது
ஏறா இந்தா பிரகாஷா, மட்டிகள் தான். அதில் ஒன்று கேன்சல் பண்ணிட்டேன். சிக்கன் எப்படி?
அண்ணா? ஒரு சில்லி ஒன்று, சில்லி ஒன்று, இது ஒன்று, சொரா புட்டு ஒன்று.
ஆ, சொரா புட்டு ஒன்று போடு.
வேறு இதில் மெயின் ஐட்டம் எதுனா?
ஒரு கனவா போட்டு போட. கொடுவா மீன் இருக்குது ஐயா, நெத்திலி மீன் இருக்குது.
கனவா. எங்களுக்கு தானே, எனக்கு தானா? ஃபிஷ் ஃபிங்கர் ஒன்று, மட்டிக்கல் ஒன்று, ஒரு
ஏறா 200, 220 ரூபா, 280 ரூபா.
200 ஸ்கேன் பண்ணு.
80.
என்னண்ணா?
என்ன மீன் இது?
கொடுவா.
கொடுவாவா?
கொடுவா பால் பால் பெரிய.
என்ன ஃபிஷ் ஃபிங்கர் மட்டும்
இந்தா எறா போட்டு. இந்த எறா கூட வந்து என்ன சொல்லிக்கிறீங்க? சொரா புட்டு.
சிக்கன் வாங்கிட்டு போலாமா? நெத்திலியே வாங்க.
அவங்களுக்கு தான் 3 ஐட்டம். சொரா புட்டு போடுறான். ஏன் அது தனியா?
ஏய், இது சாப்பிடலாம், இது முள் இல்லாம சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம்.
ஆமாம், 100 சிக்கன் அது கூட.
அண்ணா, நெத்திலி வேணா பண்ணலாம்.
ஃபிஷ் ஃபிங்கரும், ஏய் ஃபிஷ் ஃபிங்கரும் ஒரு நெத்திலையும் வாங்கிடும்.
இந்தா, இதில் 100 சிக்கன் அவங்க கூட. இந்தா, இது வந்து நெத்திலி மீன்.